தனி வட்டியில் ஒரு சம் பார்க்கலாம். இந்த சம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 6750 219 நாட்களுக்கு 10% தனி வட்டி விகிதத்தில் தனி வட்டி என்னன்னு கேட்டுருக்காங்க. இப்போ நாள் கொடுத்தாங்கன்னு என்ன செய்ய அப்படின்னு இந்த பர்சன்டேஜை நம்ம எப்படி கண்டுபிடிக்க? அப்போ வந்து இது வந்து வருஷத்துக்கு உள்ள வட்டி 10%. இப்போ அரை வருஷம் 6 மாதம் கேட்டாங்கன்னா இதை பாதியாக்கி 5% ஆக்கி வட்டி கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நாள் கொடுத்தா என்ன பண்ண? இப்போ பார்த்தீங்கன்னா நாள்னா பாருங்கள், 365 நாள் தான் ஒரு வருஷம். அந்த 365 நாளுங்கிறது தான் 365 நாளுக்கு தான் 10%. அப்படின்னா நம்ம 219 நாளைக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம 219 கொண்டு வரணும். 219 கொண்டு வரணும்னா நம்ம வழக்கம் போல் போடுவோம்ல, நம்ம போடுங்க. ஒரு 219 மேலே போட்டுவோங்க, வகுத்தல் ஒரு 365 போட்டுவோங்க. இப்போ இது பார்த்தா 365 365 அடி போயிடும், 219 இந்த சைடு வந்துடும். இப்போ இந்த சைடு 219 365 போட்டுமா, அதே மாதிரி இந்த சைடும் 219/365 போடணும். இப்போ இதை அடி கொடுங்க. ஓரஞ்சு அஞ்சு, இரஞ்சா 10, ஓரஞ்சு அஞ்சு, ஏழஞ்சு 35, மீதி ஒன்று, மூவஞ்சு 15. அப்போது 2 பெருக்கல் 219. இப்போ 73 இருக்கா? 73வது அடி கொடுத்து பார்ப்போமா? ஒரு 73 73, 2 73, 3 73, 219, இரு 3 6. அப்போ 6%. 219 நாளைக்கு 6%. அப்போ நமக்கு என்ன கண்டுபிடிச்சா போதும்? 6% வட்டி கண்டுபிடிச்சா போதும். இப்போ இதில் என்ன 10%ங்கிறது 675, 1%ங்கிறது 67.5, 67.5 1%. அப்போ 6%னா ஆறால் பெருக்குவோமா? 6 5 30, 3 42, 43 தான் 45, மீதி 4, 6 6 36, 36 நாலும் 40. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்பீங்களா? அப்போது 405. இப்போ இதே மாதிரியே இன்னொரு சம்மு கொடுக்குறேன். அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.